இன்னைக்கே இவ்வளவு ஒடுக்குறாங்களே, அன்னைக்கு எப்படி ஒடுக்கிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு பார்த்த சாரதி கோவில்ல வைகுண்ட ஏகாதசிக்கு உள்ள போக முடியலன்னு ஒரு அம்மா கதறுது, நான் அமெரிக்கால இருந்து வந்துட்டேன், என்ன உள்ள அனுப்ப மாட்டேங்கிறா, திமுக காரன் மட்டும்தான் உள்ள போறா அப்படிங்குது. என்ன எல்லாம் லேபிள் ஒட்டிட்டு வராங்களா திமுக காரங்க, நாங்க திமுக காரங்க, நாங்க உள்ள போறோம்னு. உன்னால 10 நிமிஷம் கியூல வெயிட் பண்ண முடியல, 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பெருமாளை பாக்குற அளவுக்கு உனக்கு பொறுமை இல்ல. ஆனா ஒரு சமூகத்தை 2000 வருஷம் கொடிக்கம்பத்துக்கு 700 அடி அந்த புறம் நின்னு நீ பாருடா, உனக்கு அவ்வளவுதான் யோகியதைன்னு சொல்லி நீங்க ஒடுக்கி வச்சிருந்தீங்க. உனக்கு 10 நிமிஷம் நிக்க வச்சதுக்கே உனக்கு இவ்வளவு கோவம் வருதுன்னா ஒரு சமூகத்துக்கு எவ்வளவு கோவம் வரும்? நேத்து குருமூர்த்தி பேசுறாரு. இதே குருமூர்த்தி மூலமாகத்தான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற பேரையே இந்த ஆளு பிச்சை எடுத்து வாங்கினாரு. அவர் பேசுறாரு, உடனே பிச்சைக்காரனுக்கு சப்போர்ட் இன்னொரு பிச்சைக்காரன் அப்படிங்கிற ரேஞ்சில அண்ணாமலை வந்து ஆமாமா அவர் பேசுறதெல்லாம் உண்மை, அதற்கான ஆதாரத்தை இன்று மாலை நான் வெளியிடுகிறேன்னு சொல்லி ஒரு வாரம் ஆச்சு.
ஆதாரம் இருக்கு சொல்லி
சீமானை பொறுத்த வரைக்கும் சீமான் வந்து வெறும் கருவிதான். திருவிளையாடல்ல சொல்லுவார்ல, எய்தவன் எங்கோ இருக்கிறான் பாவம், அம்பு வந்து இங்கே அழுது விட்டு போகிறதுன்னு. அந்த மாதிரி எய்தவன் அங்க உட்கார்ந்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நாக்பூர்ல இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கான். அதனாலதான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆதரவு எங்க இருந்து வருது பாருங்க.
குருமூர்த்தி கூட நேத்து பாராட்டுறேன்னு சொல்லி
பெரியாரை பற்றி சீமான் பேசக்கூடிய அவதூறுகளுக்கு எங்க அந்த ஆதரவு வருது? குருமூர்த்தி பேசுறாரு, ஹெச் ராஜா பேசுறாரு, அர்ஜுன் சம்பத் பேசுறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்க, அண்ணாமலை பேசுறாரு.
தமிழிசை சவுந்தரராஜன்
நீ தமிழ் தேசியம் பேசி வளர்த்திருக்கலாமே, அன்னைக்கு எதுக்கு நான் பெரியாரின் பேரன் அப்படின்னு ஏன் பேசின? நீ மேடை மேடையா ஏறி பெரியாருக்கு வந்து ஏன் வந்து வக்காலத்து வாங்கின? ஹெச் ராஜா பேசும் பொழுது பெரியாருக்கு நீ தானே வக்காலத்து வாங்கின? அப்போ 2008 ஆரம்பிச்சு இல்ல 2010 ஆரம்பிச்சு 2024 வரைக்கும் இந்த 15 வருஷமா நீ மேடையில பேசுனதெல்லாம் போய். சரி, பெண்ணிய போராளி கிடையாது பெரியாரு, நீ என்ன பெரிய பெண்ணிய போராளி? உன் கட்சிக்குள்ள அவ்வளவு அராஜகம் நடக்குது, உன் கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை நீ ஏன் பிசுறு மசுறுன்னு பேசுற? உனக்கு நீ என்ன பெண்களை மதிக்கிற? ஒரு பிரஸ் மீட்ல பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, வெக்கமே இல்லாம அந்த ஆளு. உனக்கு என்ன அந்த பொண்ணுலதான் கிடைச்சதா? நம்ம கொல்லப்புறத்துல பெண்கள் இல்லையா? கொல்லைப்புறத்துல எவ்வளவு பெண்கள் இருப்பாங்க? எந்த சமூகத்தை சேர்ந்த பெண்கள் இருப்பாங்க? அப்ப நீ எந்த பெண்களை நீங்க அசிங்கப்படுத்துற, அவமானப்படுத்துற?
அதுலயே
அப்ப பெண் உரிமையை பத்தியோ இல்ல பெண்ணியத்தை பத்தி பேசியோ உனக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்கு? உன் கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் மீது பாலியல் குற்றச்சாட்டு வரும்போது மேடையில நீ பேசுற, don't worry be happy அப்படின்னு நீ பேசுற. உனக்கு என்ன தகுதி இருக்கு பெண் உரிமையை பத்தி பேச?
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பெரியார பத்தி டைரக்டா பேசி உங்களால ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்ட்டு திராவிட கட்சிகளை பத்தி கேக்குறாரு.
சரி, நான் கேக்குறேன், 10 வருஷமா நீ பேசுற தமிழ் தேசியம் தானே நீ பேசுற. நீ பேசி இவ்வளோ தேர்தல்கள் நீ சந்திச்சுட்டல, தமிழ் தேசியம் பேசி தானே சந்திச்ச. உன்னால ஒரு எம்எல்ஏ சீட்டோ இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு சீட்டோ உன்னால ஜெயிக்க முடிஞ்சதா? உன்னால ஜெயிக்க முடிஞ்சதான்னு கேக்குறேன். முடியல. சரி, இன்னைக்கு சவால் விடுறல, பெரியாரை பத்தி பேச, பெரியாரை பத்தி தானே இங்க பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு எலெக்ஷன் மேடையிலையும் இதைத்தானே இங்க பேசுறோம். பெண்களுக்கான சொத்துரிமையை வந்து கலைஞர் கொண்டு வந்தாருன்னு சொல்றோம். பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொன்னது யாரு? பெண்களுக்கு சொத்துரிமை இருக்கு அப்படின்னு கலைஞர் கொண்டு வந்தார் திட்டம். இதெல்லாம் யாருடைய பேச்சு?
பெரியார்.
பெரியாரோட பேச்சு. அப்ப அதெல்லாம் சொல்லித்தானங்க நாங்க ஓட்டு கேட்டுட்டு இருக்கோம். நான் சீமானுக்கு ஒரு விஷயம் கேட்கிறேன், இவ்வளவு நாள் நீ பேசின தமிழ் தேசத்தை ஒதுக்கி விட்டுடு, இன்னைக்கு நீ பெரியார பத்தி பேசுறல்ல, இந்த அவதூறு நீ பேசுறல்ல, இத பேசி நீ ஓட்டு வாங்கிறேன் பாக்கலாம்.
இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வருது இல்ல, இன்னும் இப்ப வரப்போகுது இல்ல, உனக்கு தைரியம் இருந்தா உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கொள்கையை உள்வாங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தா பெரியாரை இப்ப நீ பேசின அவதூற மேடையில பேசி நீ ஓட்டு வாங்கி ஜெயிச்சு காமிப்பாங்க.
இன்னைக்கு நம்மளோட டாக்டரும் அரசியல் விமர்சகருமான dr sharmila மேம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் தோழர்.
மேம், நம் தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பெரியாரை குறித்து சர்ச்சையா பேசிட்டு இருக்காரு. இந்த நிலையில அவர் வந்து இப்போ தற்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆரியத்தோட நட்புணர்வா இருந்தவர் தான் பெரியாரு அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க மேம்?
முதல்ல இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சை தேவையா? இவர் வந்து இவர் சொல்ற விஷயங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கு. நிறைய பேர் வந்து சொல்றாங்க இதை கடந்து போயிடணும், இதை பத்தி பேசக்கூடாது, ஏன்னா இது ஒரு கவன ஈர்ப்புக்காகவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளை திசை திருப்புறதுக்கான ஒரு முயற்சி, அதனால இதை கடந்து போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இல்லை, இது போன்ற வதந்திகளை தான் தொடர்ந்து சொல்லி சொல்லி, இது போன்ற அவதூறுகளை சொல்லி சொல்லி இதை காலப்போக்கில் உண்மையாக்கும் ஒரு முயற்சியில வந்து ஈடுபடுறாங்க. இது டிப்பிக்கல் ஒரு ஆரியன் ஸ்ட்ராட்டஜி தான், இது ஹிந்துத்வாவுடைய ஸ்ட்ராட்டஜி தான்.
ஸ்ட்ராட்டஜி.
தொடர்ந்து ஒரு பொய்யை வந்து 10-15 முறை சொன்னா அது வந்து காலப்போக்கில் உண்மையாயிடும்.
உண்மை.
இது போன்ற விஷயங்களை வந்து ஒரு வரலாற்று பதிவுகளாக மாற்றி நாளை பின்ன வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இதுதான் உண்மையான பர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிறுவ முயற்சி பண்றாங்க.
ம்.
அப்படிங்கறதுனால இதை எதிர்த்து பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. பெரியார் ஆரிய தலைவர்களுக்கெல்லாம் வந்து உறுதுணையா இருந்தாருன்னு சொல்றதே எவ்வளவு அபத்தமா இருக்கு. இப்போ நீங்க கொள்கை அளவுலயே நீங்க பாத்தீங்கன்னா ஆரிய சனாதன கொள்கைகள் வந்து என்னெல்லாம் சொல்லுதோ அதை எல்லாத்தையும் கடுமையா எதிர்த்தவர் பெரியார்.
ம்.
இங்க வந்து மதத்தை எடுத்தாரு, கடவுள் மறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் கையில எடுத்தாரு. ஆரிய சனாதன தர்மம், இந்த கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு பயத்தை காட்டி தான் இங்க இருக்கக்கூடிய பல சமூகத்தை சேர்ந்தவர்களை படிக்காம ஒரு அறிவிலிகளா சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய ஒரு சமூகமா வச்சிருக்கிறதுக்கு ஒரு ஆயுதமாக வந்து அவர்கள் பயன்படுத்தியது இந்த கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிற மூட நம்பிக்கைகள் தான்.
ம். ம்.
அப்ப அந்த மூட நம்பிக்கைகளை அவர் எதிர்க்கிறாரு. உனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு, பிறப்பால் எவனுமே வந்து ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது வந்து கிடையாது, எல்லாருமே வந்து மனிதர்கள் தான், மானமும் அறிவும் தான் மனிதருக்கு அழகு அப்படின்ற ஒரு விஷயத்த சனாதன கொள்கையில வந்து என்னெல்லாம் சொல்லியிருக்கிறோம் அது எல்லாத்துக்கும் நேர் எதிர் திசையில நின்று போராடியவர் வந்து பெரியார்.
ம்.
பல விஷயங்களை இங்க ஒரு சோசியல் மூவ்மெண்டா எடுத்துக்கிட்டு போய் இங்க மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுல இருந்தவர். அப்ப அவர் வந்து ஆரிய சக்திகளோட கூட்டணி வச்சுக்கிட்டாரு, ஆரிய சக்திகளுக்கு துணையா போனாருன்னு சொல்றதே எவ்வளவு அபத்தமான ஒரு விஷயமா இருக்கு.
ம். இல்ல, அவர் வந்து ராஜாஜியோட கூட்டணி வச்சிருந்தாரு, அப்ப அது வந்து ஆரியத்தோட நட்புணர்வா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவர் முன்வைக்கிறார்.
இல்ல அரசியல் ரீதியாக அந்த காலகட்டத்துல இருந்த பல தலைவர்களோட கருத்தியல் ரீதியாக பல முரண்பாடுகள் எல்லாருக்குமே இருந்தது.
ம்.
அம்பேத்கருக்கும் பெரியாருக்குமே கருத்தியல் ரீதியான சில மாற்று கருத்துக்கள் இருக்கும்.
ம். ம்.
ராஜாஜி கூட இருந்தது.
மற்ற தலைவர்கள், நீங்க எவ்வளோ தலைவர்கள் நீங்க எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துக்கோங்களேன், எல்லாரோடையும் கருத்தியல் முரண்பாடு அப்படிங்கிறது இருந்தது.
ம்.
ஆனா அது கருத்தியல் ரீதியான முரண்பாடுகளா தான் இருந்ததே தவிர அதை தாண்டி ஒரு தனி மனித தாக்குதல்ல வந்து அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி யாருமே வந்து ஈடுபடுறது இல்ல.
ம், ம், ம். ம்.
இன்னைக்கும் திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் கூட இப்ப சீமான் சொல்றாருல்ல, எல்லாரையும் கம்பேர் பண்றாருல, அயோத்திதாச பண்டிதரை விட பெரியார் பெரியவரா, இவரை விட பெரியவரா, வள்ளலார் விட பெரியவரா, இவரை விட பெரியவரா அப்படின்னு எந்த காலத்திலயுமே யாருமே திராவிட சிந்தனை உள்ளவர்களே பல தலைவர்களோட பெரியாரை வந்து கம்பேர் பண்ணதே கிடையாது.
ம். ம். ஆமா.
பெரியார் காலகட்டத்தை வாழ்ந்த காலகட்டத்திலயுமே சரி, எல்லா தலைவர்களுக்கும் அவர்களுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கு, அவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்கள் அப்படிங்கிறதையும் இருக்கு.
ம். ம்.
அப்போ ஒரு ஒரு பெரியாரை படிச்சு தெரிஞ்சுக்கிறவங்க, இல்ல ஒரு அயோத்திதாச பண்டிதரை படிச்சு தெரிஞ்சுக்கிறவங்க, அம்பேத்கரை படிச்சு தெரிஞ்சுக்கிறவங்க எல்லாருமே வந்து முழுமையாக அவங்க சொன்ன எல்லாத்தையும் 100% ஏத்துக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்ல.
ம்.
அவங்களுக்கு என்ன தேவையோ அதை ஏத்துக்கிறாங்க, அவங்களுக்கு உடன்பாடு இல்லாத விஷயங்களை தவிர்த்துறாங்க. இவர் பண்ணக்கூடியது வந்து தனி மனித தாக்குதல், அவதூறு பேசுறாரு.
ம்.
கருத்தியல் ரீதியாக நீங்க எதிருங்க, நீங்க விமர்சனங்கள் வைங்க. எந்த தலைவருமே விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது.
ம்.
பெரியார் வாழ்ந்த காலத்திலேயே அவர் இதை விட மோசமான விமர்சனங்களை வந்து அவர் சந்தித்திருக்கிறார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சனாதன சக்திகள் அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவரை வந்து இது போல இல்லைன்னு இதை விட கேவலமா விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு அதே போன்ற ஒரு தனி மனித விமர்சனத்தை தானே சீமான் வைக்கிறாரு.
ம், ம்.
அப்போ வந்து உண்மையிலேயே யாரு ஆரிய சக்திகளோட கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாரா, பெரியாரா சீமானா அப்படிங்கிற முடிவுக்கு பாக்குறவங்களே வந்துருவாங்க.
Okay ma'am. இப்ப நீங்களே சொன்னீங்க அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் இடையில கூட கருத்தியல் வேறுபாடு இருந்துச்சுன்னு. சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ஏன் அம்பேத்கரும் பெரியாரையும் ஒப்பிடுறீங்க? ரெண்டு பேரோட கருத்து வேற வேற ஆனது. அம்பேத்கரிஸ்ட் வாங்க, பெரியாரிஸ்ட் வாங்க, ரெண்டு பேரோட கருத்து ஒன்னா இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்களே வந்து ஒப்பிட்டு பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையிலே ரெண்டு பேரோட கருத்து வெவ்வேறானதா?
Ambedkar, Periyar, Marx, Karl Marx எல்லாருடைய அடிப்படை கருத்து, நீங்க கம்யூனிசமா இருக்கட்டும், பெரியாரிசம் எடுத்துக்கோங்க, அம்பேத்கரை எடுத்துக்கோங்க, எல்லாருடைய அடிப்படை கருத்து என்ன? எல்லாரும் சமம், எல்லாருக்கும் எல்லாமும் போய் சேரணும்.
சமம். ம்.
ஒரு பிறப்பால் ஒருத்தனை உயர்வு தாழ்வு அப்படின்னு சொல்றதை வந்து அம்பேத்கர் அவர்கள் எதிர்த்தார். எல்லாருமே சமம், எல்லாருக்கும் எல்லாமும் போய் சேரணும், அது ஒரு அரசு வழி சோசியலிசம் மூலமா கொண்டு போடணும் அப்படின்னு நினைச்சாரு.
ம், ம்.
அவருடைய பாதை அது.
ம்.
இப்போ நீங்க இப்ப ஈழ விடுதலைக்காக பிரபாகரன் போரிட்டார், அது ஒரு விதமான போராட்டம், ஆயுதம் ஏந்திய ஒரு போராட்டம்.
ஆமா. ஓகே.
அம்பேத்கர் என்ன பண்ணாரு, ஆயுதம் அப்படிங்கிறது எனக்கு அரசியலமைப்பு சட்டம் தான், அப்ப அரசு வழி சோசியலிசம் மூலமாக இங்க கத்தியின்றி ரத்தமின்றி எல்லா சமூகத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறத ஒரு within the framework of democracy, சனநாயகத்துக்கு உட்பட்டு நாம செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முறையில வந்து அம்பேத்கர் போராடினாரு.
ம். ம். ம்.
பெரியார் பேசுனது அதே தானே பேசினாரு. பிறப்பால் எவனும் ஏற்றத்தாழ்வு கிடையாது, உன் மதம் பெருசு என் மதம் பெருசுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாரும் ஈக்குவல், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும்.
ம். ம்.
ஏன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு வந்து கல்வி மறுக்கப்படுது, ஏன் அவங்களுக்கு வந்து உரிமைகள் மறுக்கப்படுது?
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து கிடைக்கணும் அப்படின்னா எதை வச்சு இவங்க வந்து இதெல்லாம் மறுக்கிறாங்க? உன் மதத்தை அடையாளம் காட்டி உன் பிறப்பை அடையாளம் காட்டி இதெல்லாம் மறுக்கிறாங்க. அப்ப அதை நீ எதிர்த்து நான் போராடுவேன்.
ம். ம்.
அப்படிப்பட்ட கடவுள், ஒரு கடவுள் வந்து இன்னாருக்கு வந்து இது கிடைக்கணும் இன்னாருக்கு இது கிடைக்க கூடாதுன்னு அப்படின்னு ஒரு கடவுள் சொல்லுதுன்னா அப்படிப்பட்ட கடவுளே இல்லை அப்படின்னு பெரியார் பேசினார்.
ம்.
அப்ப பெரியாருடைய அல்டிமேட் கோல் இல்லை இலக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே, அது கம்யூனிசமா இருக்கட்டும், பெரியாரிசமா இருக்கட்டும், அம்பேத்கரிசமா இருக்கட்டும், எல்லாருடைய இலக்கும் ஒன்றுதான்.
ஓகே.
ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதை வெவ்வேறு பாதை அப்படின்னு சொல்லலாம்.
வெவ்வேறானது.
அப்ப இங்க நீங்க எப்படி கம்பேர் பண்ணுவீங்க?
ம். ம்.
எல்லாருடைய இலக்கும் ஒண்ணுதானே, அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதை வேணா வெவ்வேறா இருக்கலாம்.
ஓகே. ஓகே. பாதை வேற, இலக்கு
ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு தலைவர்கள் வந்து அவர்களுக்கு தெரிந்த வழியில், இப்ப பெரியார் வந்து ரேடிக்கலா அன்னைக்கு பேசினார்னா அன்னைக்கு இருந்த சமூக சூழல், அன்னைக்கு இருந்த தேவைகள் அந்த மாதிரி இருந்தது.
ம். ஓகே.
அதனால அந்த அளவுக்கு ரேடிக்கலா பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
ம்.
இன்னைக்கு இந்த சங்கிய கூட்டம் அம்பேத்கரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, அம்பேத்கரை உரிமை கோருகிறார்கள். நேத்து கூட குருமூர்த்தி பேசியிருக்காரு பாருங்க, அம்பேத்கர் ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னு பேசுறாரு.
பாராட்டுறேன்.
அம்பேத்கரை உரிமை கொண்டாட ஒரு முயற்சியில அவங்க ஈடுபடுறாங்க. அப்ப எல்லாத்தையுமே வந்து they want to own something அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் அவங்க கையில எடுக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இந்த கம்பேரிசன் வந்து தேவையற்றது அப்படிங்கிற நான்.
ம்.
எல்லாருக்குமே அவங்க அவங்களுடைய ஒரு சிறப்பம்சம் இருக்கு, எல்லாரையுமே உள்வாங்கி இன்னைக்கு வந்து நீங்க வந்து இதை எல்லாத்தையுமே வெவ்வேறு கருத்தா ஏன் பிரிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அரசியல் தந்திரம் இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய தந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்யூனிசமா இருக்கட்டும், பெரியாரிசமா இருக்கட்டும், அம்பேத்கரிசமா இருக்கட்டும், எல்லாமே சனாதன கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் எதிரானவை தான்.
ம். எதிரானது.
சனாதன கொள்கைகள் கோட்பாடுகள் என்ன சொல்லுது? பிறப்பால நீ ஒசந்தவன், பிறப்பால நீ தாழ்ந்தவன், அதனால நீ படிக்க கூடாது, உனக்கான கல்வி அறிவை நான் மறுப்பேன், நீ கோவிலுக்குள்ள வரக்கூடாது.
ம். ம்.
இளையராஜாவாகவே இருந்தாலும் இசை ஞானியாகவே இருந்தாலும் அந்த படிக்கட்டை தாண்டினா நீ சுத்துற.
ம்.
ஓகே, இதுதான் அவங்களுடைய கோட்பாடு. அப்ப இதை எதிர்த்து தான் எல்லாமே வந்து போராடிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த சமூக நீதியை விரும்பக்கூடிய இந்த கருத்தியல்கள் ஒண்ணு சேர்ந்துட கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அஜெண்டா.
ம்.
இப்ப நீ பெரியாரு அம்பேத்கரை நேர் எதிரில் நீ நிறுத்துற, பெரியாரை விட அம்பேத்கர் சிறியவரா, பெரியாரை விட அம்பேத்கர் பெரியாரை விட மார்க்ஸ் பெருசா அப்படின்னு நீ கேக்குற. அப்போ இந்த மூன்று கருத்தியலும் இங்கே ஒன்று சேர்ந்து ஒரே தளத்தில் சனாதனத்தை இருக்கக்கூடாது.
ஓகே. இவங்களுக்குள்ளேயே பிரிவினை.
இவங்க எல்லாம் சமூக நீதியை விரும்பக்கூடிய எல்லா சமூகங்களும் எல்லா சிந்தனையாளர்களும் ஒன்று கூடி சனாதனத்தை எதிர்த்தாங்கன்னா அது ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸா இவங்களுக்கு மாறிடும்.
ம். ஓகே.
இன்னைக்கு இந்தியா கூட்டணி அதை தானே செஞ்சுட்டு இருக்கு.
ம்.
இப்ப இந்தியா கூட்டணியில எல்லாருமே இருக்கிறாங்க.
எல்லாரும் இருக்காங்க.
அம்பேத்கரிசம் பேசுறவங்க இருக்காங்க, பெரியாரிசம் பேசுறவங்க இருக்காங்க, கம்யூனிசம் பேசுறவங்க இருக்காங்க, எல்லாரும் இந்தியா கூட்டணிக்குள்ளதான் இருக்காங்க.
கம்யூனிசம் பேச. ஓகே.
இது ஒன்றிணைந்து ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸா வந்ததுன்னா இவங்களால அதை வந்து எதிர்கொள்ள முடியாது. அப்போ இந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிசியை வந்து இவங்க கையில எடுக்கிறாங்க.
ம்.
இதை நேரடியாக சொன்னார். இப்ப இதே கருத்தை வந்து ஹெச் ராஜா வருஷக்கணக்கா பேசிக்கிட்டு இருக்காரு, குருமூர்த்தி பேசுறாரு. அப்போ இவங்களை வந்து இது எடுபட மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கும் பொழுது இங்க தமிழர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துல ஒரு போர்வையில ஒருத்தரை வந்து பேச வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். சீமானை பொறுத்த வரைக்கும் சீமான் வந்து வெறும் கருவிதான். திருவிளையாடல்ல சொல்லுவார்ல, எய்தவன் எங்கோ இருக்கிறான் பாவம், அம்பு வந்து இங்கே அழுது விட்டு போகிறதுன்னு.
எது?
அந்த மாதிரி எய்தவன் அங்க உட்காந்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நாக்பூர்ல இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓகே.
அதனாலதான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஆதரவு எங்கேருந்து வருது பாருங்க.
குருமூர்த்தி கூட நேத்து பாராட்டுறேன்னு சொல்லியிருக்காரு.
பெரியாரை பற்றி சீமான் பேசக்கூடிய அவதூறுகளுக்கு எங்க அந்த ஆதரவு வருது? குருமூர்த்தி பேசுறாரு, ஹெச் ராஜா பேசுறாரு, அர்ஜுன் சம்பத் பேசுறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்க, அண்ணாமலை பேசுறாரு.
தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காரு.
அப்ப எங்க இருந்து ஆதரவு வருது? அப்போ இது என்ன
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட கருத்தியலுக்கு இன்னும் கொஞ்சம் பலம் கூட்டுற மாதிரி சீமானோட பேச்சு அமைஞ்சிருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்ற மாதிரியும் தீம் பார்ட்னர்.
தீம் பார்ட்னர் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
என்னை பொறுத்த வரைக்கும் தீம் பார்ட்னர்ல ஸ்கீம் பார்ட்னர்.
ஓ,
ஒரு ஸ்கீம் ஒண்ணு போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்கீமை வந்து வழி நடத்துறதுக்கான அதுக்கான ஒரு வடிவம் கொடுக்கறதுக்கு சீமான் போன்ற ஒரு கருவி அமைச்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும்.
Okay ma'am, okay ma'am. இது தாண்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்ணுரிமை வந்து பெரியார் பேசுறாரு, பெண்ணுரிமையை அவர் வந்து எப்படி பேசுறாரு, என் தலைவன் தாண்டி பெண்ணுரிமை பேசுறதுக்கு வேற யாருக்கு உரிமை இருக்க முடியும் அப்படின்னு வந்து ஒரு இது வச்சிருக்காங்க.
கண்டிப்பா இப்போ அவர்கள் பெண்களை நிறைய மதிச்சாரு, பெண்கள் உரிமைக்காக பேசியிருக்கிறாரு.
ம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து நம்ம தள்ளி வச்சிருவோம். சீமான் வந்து இன்டர்வியூல சொல்றாரு. ஓகே, என்ன சொல்றாரு? 2000 இப்போ வந்து நீங்க இவ்வளவு நாள் பெரியார் வந்து கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ திடீர்னு பெரியார் மீது இவ்வளோ வன்மம் இவ்வளோ இது வரத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா சொல்றாரு, 2008 வரைக்கும் நான் வந்து இப்படித்தான் இருந்தேன், நான் கூட ஒரு திராவிடம் பேசக்கூடிய ஒரு பைத்தியக்காரனா தான் இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் 2008 என் தலைவனை சந்தித்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய நிலைப்பாடே மாறுச்சு அப்படின்னு சொல்றாரு.
மாறுச்சு.
இந்த ஒத்தை வரியில எவ்வளவு கேள்விகள் வருது தெரியுமா? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் 2008 இவர் தலைவர் பிரபாகரனை சந்திக்கிறார்னா அப்ப அவருக்கு 42 43 வயசு. 1966 பிறந்தவர், 42 வயசு ஆகுது.
ம்.
அப்ப 42 வயசு வரைக்கும் உனக்கு 4 கழுத வயசு ஆறு வரைக்கும் உனக்கு ஒரு கொள்கை தெளிவே இல்லாம நீ இருந்திருக்கிற. ஓகே, நம்பர் 1.
ம்.
இத 2008 நீ போய் தலைவர் பிரபாகரனை சந்திக்கும் பொழுது உனக்கு தமிழ் தேசியவாதி அப்படிங்கிற அடையாளம்லாம் கிடையாது. நீ வெறும் சினிமாக்காரன் தான்.
ம்.
2-3 தோல்வி படம் எடுத்திருக்கிற, பெருசா ஓடக்கூட இல்லை அந்த படம், நீ ஒன்றும் பெரிய சினிமாலையும் பெருசா சாதிக்கல.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நபரை அவர்கள் போர் உச்சகட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு வேளையில சந்திக்கிறாரு.
ம்.
அதிகபட்சம் 10 நிமிஷம் தான் சந்திச்சிருப்பாருன்னு அவர் கட்சியை சேர்ந்த அந்த அம்மாவே சொல்லுது ஒரு மேடையில. அப்ப இந்த 10 நிமிஷம் சந்திச்ச இந்த 10 நிமிஷத்துல இவங்க வந்து இட்லியில ஆமக்கறியை வச்சு இவருக்கு ஊட்டி விட்டாங்களாம், அதை பின்னால உட்காந்து ஒருத்தர் குறிப்பெடுத்தாராம், துப்பாக்கி சூடு சொல்லி கொடுத்தாங்களாம், பெரியார் பத்திய ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுல இவ்வளவு பெரிய பெரியாரை வந்து விமர்சனம் பண்ணி தலைவர் அவர்கள் இவருக்கு சொல்லியிருக்கிறாராம்.
10 நிமிஷத்துல எவ்வளவு பண்ணிருக்காங்க?
அந்த 10 நிமிஷத்துல கேட்ட இதுல இவருக்கு வந்து போதி மரத்து கீழே உட்கார்ந்து புத்தருக்கு ஞானம் வந்த மாதிரி இவருக்கு அந்த 2008ல அந்த 10 நிமிஷத்துல இவருக்கு ஞானம் வந்திருக்கு அப்படின்னு இவர் சொல்றாரு. சரி, அவர்கள் இந்த மாதிரி பேசியிருந்தாருன்னா அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, இல்ல தரவுகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது போன்ற ஒரு விஷயத்த ஒரு கருத்தை பேசியிருக்கிறாருன்னா கண்டிப்பா அதற்கான ஆதாரங்கள் ஏதாவது ஒரு விதத்துல, ஏதாவது ஒரு எழுத்து வடிவத்துல, ஏதாவது விடுதலை புலிகளுடைய ஹிஸ்டரி வரலாறே எவ்வளவு பேர் எழுதியிருக்காங்க.
ம்.
அப்ப அதுல எதுலயாவது ஒண்ணு பெரியாரை தலைவர் அவர்கள் விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணுமா இல்லையா?
இருக்கும்.
இன்னை வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விமர்சனமோ இல்ல அடிப்படை ஆதாரமோ இருக்கா?
இல்ல. இல்ல.
இல்ல. அப்போ இந்த ஒரு ஆளு நான் 10 நிமிஷம் அவர்களுடைய பேசினேன் அப்படின்னு சொல்றதை வச்சு இப்படி சொல்றாரு அப்படின்னு இவர் சொல்றாருன்னா அப்போ அது ஜமகாலத்துல வடிகட்டினா எவ்வளவு பெரிய பொய்யா இருக்கணும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க.
ம்.
சரி, அப்படியே சீமான் கிட்ட இப்படி சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்குவோமே. அப்ப நீ வந்து 2010ல கட்சி ஆரம்பிக்கிற, அப்போ உனக்கு தெரியும், உனக்கு ஞானோதயம் 2 வருஷம் முன்னாலேயே 2008லயே உனக்கு ஞானோதயம் வந்துருச்சு.
ம். வந்துடுச்சு.
2010ல கட்சி ஆரம்பிக்கும் போது ஏன் பெரியார முன்னிலைப்படுத்துற?
ம். அவரோட முதல்
நீ வெளிப்படையா சொல்லியிருக்கிறாமே, என் தலைவன் நான் பிள்ளை, நான் பிள்ளைன்னு மேட மேடையா நீ பேசுறல. அப்பவே நீ சொல்லியிருந்திருக்கலாமே, பெரியாரை பற்றி இப்படி ஒரு விமர்சனம் வச்சாரு அப்படின்னு நீ சொல்லி உன் கட்சியை நீ வளர்த்திருக்கலாமே, நீ தமிழ் தேசியம் பேசி வளர்த்திருக்கலாமே.
ம். ம்.
அன்னைக்கு எதுக்கு நான் பெரியாரின் பேரன் அப்படின்னு ஏன் பேசுன?
ம்.
நீ மேடை மேடையா ஏறி பெரியாருக்கு வந்து ஏன் வந்து வக்காலத்து வாங்கின? ஹெச் ராஜா பேசும் பொழுது பெரியாருக்கு நீ தானே வக்காலத்து வாங்கின.
ம்.
அப்போ 2008ல ஆரம்பிச்சு இல்ல 2010ல ஆரம்பிச்சு 2024 வரைக்கும் இந்த 15 வருஷமா நீ மேடையில பேசுனதெல்லாம் பொய். நேத்து வரைக்கும் இந்த இந்த பிரஸ் மீட் கொடுக்குற முந்தின நாள் வந்து பிஹைண்ட் வுட்ஸ்ல பத்திரிகையாளர் மணியோடைய ஒரு நேர்காணல்ல பிரபா பெரியாரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எங்கள் கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்றாரு.
ம். கொள்கை
அப்போ 2025 தொடக்கம் வரைக்கும் 2010 2008 ஆரம்பிச்சு 2024 இறுதி வரைக்கும், 2025 தொடக்கம் வரைக்கும் 15 வருஷம் நீ பேசுனதெல்லாம் பொய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
4 வரைக்கும். ம். அதுவே முரணாதான் இருக்கு அவங்க சொல்றது அது.
அப்ப அப்படி எடுத்துக்கலாமா நாம? நீ பேசுனதெல்லாம் பொய்யே, இப்பதான் உனக்கு அப்போ நீ உன்னுடைய தலைவருக்கே நீ உண்மையா இல்லல்ல, நான் பிள்ளைன்னு நீ சொல்றல்ல, அப்ப அந்த தலைவருக்கே நீ உண்மையா இல்லல்ல.
ம். ம். ஓகே.
அந்த தலைவர் சொல்லி இருந்தது உண்மையாக இருந்தால் அந்த கருத்துல நீ மேடைக்குள்ள கொண்டு வந்து மக்கள் கிட்ட சேர்த்திருக்கணும்ல.
சேர்த்திருக்கணும்.
அப்ப ஏன் நீ பெரியாரை போற்றி பேசுன?
ம்.
அப்ப எவ்வளவு ஒரு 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 வரி அவர் சொல்லக்கூடிய ஒரு பொய்ல எவ்வளவு கேள்விகள் புதைந்திருக்கிறது அப்படிங்கிறத பாருங்க.
அப்ப அவர் ம்.
அப்போ இன்னைக்குதான் உனக்கு ஞானோதயம் வந்திருக்கு. திடீர்னு மணியோட இன்டர்வியூ முடிச்சு வெளியில வந்தோடனேதான் திடீர்னு அவருக்கு வந்து ஒரு ஒளி வீச்சு வந்து ஒரு ஒளிக்கீற்று வந்து ஒரு ராமன் எஃபெக்ட் ஏற்பட்டு அவருக்கு வந்து ஞானோதயம் வந்திருக்குன்னே வச்சுப்போம். திடீர்னு இன்னைக்கு என்ன உனக்கு அவ்வளோ கோபம், அவ்வளோ வன்மம் பெரியார் மீது? சரி, பெண்ணிய போராளி கிடையாது பெரியார், நீ என்ன பெரிய பெண்ணிய போராளி?
ம்.
உன் கட்சிக்குள்ள அவ்வளவு அராஜகம் நடக்குது, உன் கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை நீ ஏன் பிசுறு மசுறுன்னு பேசுற?
ம்.
உனக்கு நீ என்ன பெண்களை மதிக்கிற? ஒரு பிரஸ் மீட்ல பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, வெக்கமே இல்லாம அந்த ஆளு. உனக்கு என்ன அந்த பொண்ணுலதான் கிடைச்சதா? நம்ம கொல்லப்புறத்துல பெண்கள் இல்லையா? கொல்லைப்புறத்துல எவ்வளவு பெண்கள் இருப்பாங்க? எந்த சமூகத்தை சேர்ந்த பெண்கள் இருப்பாங்க?
ம். அப்ப அதுலயே
அப்ப நீ எந்த பெண்களை நீங்க அசிங்கப்படுத்துற, அவமானப்படுத்துற? அப்ப பெண் உரிமையை பத்தியோ இல்ல பெண்ணியத்தை பத்தி பேசியோ உனக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்கு? ஒரு பெண் வெளிப்படையாக வந்து வீடியோ போடுறா.
ம்.
ஈழப்போர் உச்சத்துல இருக்கும்போது மதுரையில என்ன ஒரு ஹோட்டல்ல கூப்பிட்டு வச்சாரு. நம்ம சொல்லலைங்க, இதெல்லாம் அவதூறுகள் இல்ல. வெளிப்படையாக ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறா உங்க மேல, 8 முறை கருகலைப்பு செய்ய வச்சாரு என்ன அப்படின்னு.
வெளிப்படையா. ம்.
உண்மையிலே நீ பெண்களை மதிக்கணும்னா இருந்தா நீ இப்படி பேசுறியா? உன் கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் மீது பாலியல் குற்றச்சாட்டு வரும்போது மேடையில நீ பேசுற, don't worry be happy அப்படின்னு நீ பேசுற.
ம்.
உனக்கு என்ன தகுதி இருக்கு பெண் உரிமையை பத்தி பேச? நீ உண்மையிலேயே பிரபாகரனுடைய பிள்ளையாக இருந்தால், பிரபாகரன் அவர்களுடைய கொள்கைகளை உள்வாங்கி வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவனாக நீ இருந்தால் நீ இவ்வளவு பேசுவியா? இல்ல உன் கட்சியில இவ்வளவு அராஜகம் நடந்திருக்கே, அதை பத்தி நீ வாயை திறக்கிறியா இல்லையா?
ம். தான் கட்சியில நடக்கிற இந்த மாதிரி அட்டூழியங்கள பத்தி வாயே தொறக்க மாட்டேங்கிறாரு.
அப்போ உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு உனக்கு பெண் உரிமையை பத்தி பேச? இன்னைக்கு 60 வருஷமா இரு பெரும் திராவிட கட்சிகள் இங்க வந்து ஆட்சி நடத்துறாங்க.
ம்.
100 வருஷத்துக்கு முன்னால பெண்ணியம் பேசுறாரு பெரியாரு.
ம்.
1920கள் அன்னைக்கு சமூக சூழ்நிலை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கே இவ்வளவு ஒடுக்குறாங்களே, அன்னைக்கு எப்படி ஒடுக்கியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க.
ம். யோசிச்சு.
இன்னைக்கு ஒரு பார்த்த சாரதி கோவில்ல வைகுண்ட ஏகாதசிக்கு உள்ள போக முடியலன்னு ஒரு அம்மா கதறுது, நான் அமெரிக்கால இருந்து வந்துட்டேன், என்ன உள்ள அனுப்ப மாட்டேங்கிறா, திமுக காரன் மட்டும்தான் உள்ள போறா அப்படிங்குது.
ம். ம்.
என்ன எல்லாம் லேபிள் ஒட்டிட்டு வராங்களா திமுக காரங்க, நாங்க திமுக காரங்க, நாங்க உள்ள போறோம்னு? உன்னால 10 நிமிஷம் கியூல வெயிட் பண்ண முடியல, 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பெருமாளை பாக்குற அளவுக்கு உனக்கு பொறுமை இல்லை. ஆனா ஒரு சமூகத்தை 2000 வருஷம் கொடிக்கம்பத்துக்கு 700 அடி அந்த புறம் நின்னு நீ பாருடா, உனக்கு அவ்வளவுதான் யோக்கியதைன்னு சொல்லி நீங்க ஒடுக்கி வச்சிருந்தீங்க. உனக்கு 10 நிமிஷம் நிக்க வச்சதுக்கே உனக்கு இவ்வளவு கோவம் வருதுன்னா ஒரு சமூகத்துக்கு எவ்வளவு கோவம் வரும்?
ம்.
அதைத்தானே பெரியார் பேசினாரு.
ம். உண்மதான்.
பெண்கள் கையில இருக்கக்கூடிய கரண்டியை பிடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. உனக்கு கல்வி உரிமை இருக்கு, உனக்கு சொத்துல உரிமை இருக்கு, உனக்கு விரும்பிய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை உனக்கு இருக்குன்னு 1920கள்ல பேசினாரு. இன்னைக்கு அவர் பேசிய அந்த சித்தாந்தங்களை தானே ஒரு அரசியல் வடிவம் கொடுத்து நடைமுறைப்படுத்திருக்கிறது இரு பெரும் திராவிட கட்சிகளும்.
ம்.
ரெண்டு பேருக்குமே கிரெடிட் கொடுப்போங்க. நம்ம திமுக மட்டும் இல்ல, நம்ம ஏடிஎம்கேவுக்கும் கிரெடிட் கொடுப்போம்.
அதுக்கும் சீமானுக்கும்.
இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து கல்வி, இன்னைக்கு பெண்கள் கல்வியில தமிழ்நாடு முன்னணி மாநிலமா இருக்கு.
ம்.
PhD பண்றது பெண்கள் அதிகம் நம்ம மாநிலத்துலதான்.
பெண்கள் தமிழ்நாட்டுல.
கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல இவங்க சொல்லக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையிலேயே 2030ல தான் 50%ங்கிறாங்க. நம்ம இன்னைக்கு 50% தாண்டி நிக்கிறோம். பிள்ளைங்க படிச்சுட்டு வெளியூர்ல போய் சாதனை பண்ணிட்டு இருக்கிறாங்கங்க. நேத்து மஹிந்திராவுடைய CEO அவர் பேசுறாரு, ஒரு புது கார் வந்து ஒண்ணு வடிவமைச்சிருக்காங்கன்னு இன்டர்வியூ கொடுக்குறாரு.
ம்.
அரசாங்க பள்ளிக்கூடத்துல நான் படிச்சுதான் வந்தேன் அப்படின்னு.
ம்.
எங்க இருந்து வந்தது? அப்ப பெரியார் பேசிய பெண்ணுரிமை, பெரியார் பேசிய பெண்களுக்கான கல்வி, பெரியாருக்கு பேசின சொத்துரிமை, இதுக்கெல்லாம் அரசியல் வடிவம் கொடுத்தது இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் தானே.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பெரியார பத்தி டைரக்டா பேசி உங்களால ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்ட்டு திராவிட கட்சிகளை பத்தி கேக்குறாரு.
சரி, நான் கேக்குறேன், 10 வருஷமா நீ பேசுற தமிழ் தேசியம் தானே நீ பேசுற. நீ பேசி இவ்வளோ தேர்தல்கள் நீ சந்திச்சுட்டல, தமிழ் தேசியம் பேசி தானே சந்திச்ச.
ம்.
உன்னால ஒரு எம்எல்ஏ சீட்டோ இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு சீட்டோ உன்னால ஜெயிக்க முடிஞ்சதா? உன்னால ஜெயிக்க முடிஞ்சதான்னு கேக்குறேன். முடியலல்ல.
ம்.
சரி, இன்னைக்கு சவால் விடுறல, பெரியாரை பத்தி பேச, பெரியாரை பத்தி தானே பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு எலெக்ஷன் மேடையிலையும் இதைத்தான் நாங்க பேசுறோம். பெண்களுக்கான சொத்துரிமையை வந்து கலைஞர் கொண்டு வந்தாருன்னு சொல்றோம். பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொன்னது யாரு?
பெரியார்
அரசாங்கத்தில் பெண்களுக்கான இது கொடுக்கணும் அப்படின்னு, அரசு வேலைகளில் பெண்களுக்கான முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு கலைஞர் கொண்டு வந்தார் திட்டம்.
கொடுக்கணும்னு சொன்னது. ம்.
பெண்களுக்கு சொத்துரிமை இருக்கு அப்படின்னு கலைஞர் கொண்டு வந்தார் திட்டம். இதெல்லாம் யாருடைய பேச்சு?
பெரியாரோட.
பெரியாரோட பேச்சு. அப்ப அதெல்லாம் சொல்லித்தானங்க நாங்க ஓட்டு கேட்டுட்டு இருக்கோம்.
ம்.
நான் சீமானுக்கு ஒரு விஷயம் கேட்கிறேன், இவ்வளவு நாள் நீ பேசின தமிழ் தேசியத்தை ஒதுக்கி விட்டுடு, இன்னைக்கு நீ பெரியாரை பத்தி பேசுறல்ல, இந்த அவதூறு நீ பேசுறல்ல, இத பேசி நீ ஓட்டு வாங்கிறேன் பாக்கலாம்.
ம். ம்.
இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வருது இல்ல, இன்னும் இப்ப வரப்போகுது இல்ல, உனக்கு தைரியம் இருந்தா உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கொள்கையை உள்வாங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தா பெரியார் இப்ப நீ பேசின அவதூற மேடையில பேசி நீ ஓட்டு வாங்கி ஜெயிச்சு காமிப்பாக்கலாம்.
ம். ம்.
எவ்வளவு அபத்தமா இருக்குல்ல இந்த ஆளு பேசுறது.
ம். அவர் இவ்வளவு நாள் எங்க இருந்தாருன்னே தெரியல மேம். அப்படி பேசிதான் இரு பெரும் திராவிட கட்சிகள் வந்து பெரியாரை முன்வைக்காமலா இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்காங்க. இவ்வளவு நாள் அமைதியா இருந்துட்டு நீங்க டைரக்டா பேசி பாருங்க, பெரியாரை பத்தி பேசி ஓட்டு வாங்குங்க.
இவ்வளவு நாள் அமைதியா இருந்துட்டு இப்ப பேசுறாருன்னா அப்போ நீங்க யோசிக்கணும். அவர் பேசுறாரு, உடனே பிச்சைக்காரனுக்கு சப்போர்ட் இன்னொரு பிச்சைக்காரன் அப்படிங்கிற ரேஞ்சில் அண்ணாமலை வந்து ஆமாமா அவர் பேசுறதெல்லாம் உண்மை, அதற்கான ஆதாரத்தை இன்று மாலை நான் வெளியிடுகிறேன்.
ஆதாரம் இருக்கு.
இன்னும் வரல ஆதாரம்.
ஹெச் ராஜா சப்போர்ட்டுக்கு வராரு. சீமானுக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்யறேன் அப்படின்னு ஹெச் ராஜா வந்து சப்போர்ட்டுக்கு வராரு. இதே ஹெச் ராஜா தான் திரிபுரால லெனின் சிலையை உடைச்ச மாதிரி இங்க வந்து பெரியார் சிலையை உடைப்போம் அப்படின்னு பேசினார்.
பெரியார் சிலை உடைப்பாங்க.
அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சுன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அர்ஜுன் சம்பத் வந்து சப்போர்ட்டுக்கு வராரு. காவிச்சாயம் பூசினவங்க தானே இவங்க.
ம்.
நேத்து குருமூர்த்தி பேசுறாரு. இதே குருமூர்த்தி மூலமாகத்தான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற பேரையே இந்த ஆளு பிச்சை எடுத்து வாங்கினாரு.
நாம் தமிழர்.
இன்னைக்கு நேத்து இல்லை இவங்களுடைய பந்தம்.
ம்.
இதெல்லாம் வந்து அதையும் தாண்டி புனிதமானது அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு இது ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால யாருக்காக பேசுறாரு, யாருடைய குரலாக பேசுகிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனா அதை வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இடும்பவனம் கார்த்திக் அவர்களும் மறுக்கிறாங்க. அவங்க பேசுறாங்கன்னா நாங்க வந்து எங்களுடைய கருத்தியல் பேசுறோம், அவங்க அதுக்கு ஆதரிக்கிறாங்கன்னா அது அவங்க கிட்ட தான் நீங்க கேட்கணும். அவங்க வந்து எங்களை வந்து மடைமாற்றம் பண்றதுக்கு சொல்றாங்க. அவங்க வந்து பாஜக காரங்க வந்து எங்களை வந்து எங்களோட கருத்தியல் ஒன்னா இருக்குதுன்னு சொல்றாங்கன்னா அவங்க வந்து எங்களை வந்து தப்பா சித்தரிக்கிறாங்க, நாங்க வந்து எங்களோட கருத்தை பேசுறோன்ற மாதிரி அவரு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
இங்க இருக்கக்கூடிய பெரியாரை குறித்து இவர் பேசிய எல்லா சர்ச்சை பேச்சுகளுக்கும் இல்ல அவதூறுகள், சர்ச்சை பேசுன்னு கூட சொல்லுங்க, இவர் பேசக்கூடிய வடிகட்டின பொய்களுக்கு எல்லா கட்சி தலைவர்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம். ம்.
பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ஓகேவா? ஆதரிக்கிறது யாரு?
பாஜகல இருக்கவங்க எல்லாரும்.
பெரியாரை தீவிரமா எதிர்ப்பது யாரு? ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒண்ணு பார்ப்பனர்கள், ரெண்டாவது பிஜேபி RSS.
ம். ம். ம்.
ஓகேவா? இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள், தீவிர பார்ப்பனர்களான ஹெச் ராஜா, குருமூர்த்தி வகைராக்கள் இன்னைக்கு சீமானுக்கு சப்போர்ட்டுக்கு வராங்க.
ம்.
இவ்வளவு நாள் சீமானை பற்றி இவர்கள் போற்றி பேசியிருக்கிறார்களா?
ம்.
இல்ல சீமானுக்கு ஆதரவா சீமானை காம்ப்ளிமெண்ட் பண்ணி என்னைக்காவது பேசியிருக்கிறாங்களா?
ம்.
இல்ல, இன்னைக்கே பேசுறாங்க.
ம்.
பாஜக தலைவர்கள் இவர் ஆதரவுக்கு வராங்க.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்க, எங்களுடைய திங்க் பார்ட்னர் அப்படி ஸ்கீம் பார்ட்னர் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
தமிழிசை பேசுறாங்க, அண்ணாமலை பேசுறாரு. அப்ப இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு?
ம்.
இப்போ திடீர்னு இவருடைய கருத்துக்கு வலு சேர்ப்பும் வகையில் இவங்கெல்லாம் வந்து இவருக்கு அரணா நின்னு இவரை காப்பாற்ற முயற்சி பண்றாங்க அப்படின்னா நம்ம வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை, பாக்குறவங்களுக்கு புரிஞ்சு.
ம்.